Hello viewers, welcome to my channel before the dine. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ரசம் எப்படி செய்கிறதுன்னு தெரியும். ஸோ இது பிகினர்ஸ்க்கானது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். புளி, தக்காளி, கொத்தமல்லி, கடுகு, பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், பூண்டு, சோம்பு, மிளகு, சின்ன வெங்காயம், கறிவேப்பிலை, வெந்தயம், சீரகத்தூள், மஞ்சள் தூள். சீரகம் வந்து ஃப்ரை பண்ணி பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம தக்காளியை கட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அந்த காஞ்ச மிளகாவை கொஞ்சம் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். அதை சுட்டு செய்யும் போது தான் ஒரு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக காஞ்ச மிளகாவை நம்ம சுட்டுக்கலாம். இப்போ அரைக்க வேண்டியது பார்க்கலாம். மிளகு, சோம்பு, பூண்டு, சுட்ட காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் பழுத்ததாக இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி மிளகாயாக பார்த்து எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி தண்டு அதை ஆட் பண்ணுங்கள். அது வாசனை ரொம்ப நேரத்துக்கு நிற்கும், அது நல்லாவும் இருக்கும். ரசத்தோட வாசனையே இந்த கொத்தமல்லி தண்டில் தான் இருக்குது. ஸோ கொத்தமல்லி தண்டு கொஞ்சம், கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கிறோம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்து தக்காளி கரைசல் அது பார்க்குறோம். அடுத்து புளி கரைசலில் நம்ம அரைச்சிட்டு வந்த அந்த பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கோம். நல்லா கலந்து விடுங்க. இதோட கொத்தமல்லி இலைகளை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி கரைசல், புளி கரைசல் ரெண்டுமே நம்ம தனித்தனியாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுப்பு ஆன் பண்ணி பேன் வச்சுட்டு தேவையான எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போது வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்லேருந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதில் ஆட் பண்ணுறோம். இது எண்ணெயில் போடும்போது இதோட ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்குன்னு மொத்தத்தையுமே எண்ணெயில் போட்டு வதக்குனாலும் ரசம் அந்தளவுக்கு இதுவாக இருக்காது. கொஞ்சமாக நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு மீதியை அந்த புளி கரைசலோடு சேர்த்து வச்சுருக்கோம். இப்போது அந்த தக்காளி கரைசல் இதில் ஆட் பண்ணுறோம். தக்காளி வந்து நல்லா கொதிக்கணும். ஏன்னா தக்காளி பச்சையாகவே இருந்துச்சுன்னா ரசம் வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால தக்காளி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி கொஞ்சம் வறுத்த சீரகத்தூள் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விடணும். பொதுவாக ரசம் கொதிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் தக்காளி வந்து நல்லா தான் கொதிக்கணும். அப்போ தான் சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும். அதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கொதிச்சு வருது. இந்த டைமில் நம்ம அந்த புளி கரைசலை ஆட் பண்ணிக்கிறோம். புளி கரைசல் விட்டதுக்கப்புறம் தான் கொதிக்கக்கூடாது. ஸோ புளி கரைசல் ஆட் பண்ணி நல்லா கலந்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவையான உப்பு ஆட் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஓரளவு இந்த மாதிரி லைட்டாக கொதிக்கும் போது நல்லா கரண்டி வச்சு கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு தர தரன்னு கொதிக்க விடாமல் இறக்கிடலாம். ரசம் ரெடி ஆயிடுச்சு. Okay viewers, thank you.